நம் புராணங்களில் கூறப்பட்டிருக்கும் 14 லோகங்களில் ஒன்றாக பாதாள லோகமும் இருக்கிறது. இதை நாம் கதையில்தான் படித்திருப்போம். ஆனால் உத்தரகாண்ட் மாநிலம் பித்தோரகார்ஹ் மாவட்டத்தில் உள்ள கங்கோலிஹாத்திலிருந்து 14 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள சுண்ணாம்பு கற்களால் ஆன குகை கோயில்தான் பாதாள புவனேஸ்வர் கோயிலாகும். இங்கு சென்றால் பாதாள லோகத்திற்கு போகும் வழியில் நாமும் பயணம் செய்துவிட்டு வரலாம். இந்த பாதாள குகை 160 மீட்டர் நீளமும் 90 அடி ஆழமும் கொண்டது. இது வெறும் குகை மட்டுமில்லாமல் இந்த குகைக்குள் பல குகைகள் பிரிந்து செல்கின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. திரேதா யுகத்தில் அயோத்தியை ஆண்ட சூரிய குலத்து மன்னனான ரித்துபூர்ணாவே இக்குகையை முதல் முதலில் கண்டுபிடித்தார். ஒரு மானை துரத்தி கொண்டு காட்டில் செல்லும்போதே இக்குகையை அவர் கண்டுபிடித்து உள்ளே செல்ல முயற்சித்தார். அப்போதுதான் ஆதிசேஷனை பார்க்கிறார். ஆதிசேஷனும் ரித்துபூர்ணாவிற்கு பாதாள லோகத்தை சுற்றி காட்ட ஒப்புக்கொள்கிறார். அப்படி அவர் பாதாள லோகத்தை சுற்றி பார்த்து முடிப்பதற்கு 6 மாதங்கள் ஆகிவிடுகின்றது. பிறகு அவரை வழி அனுப்பும் போது ஆதிசேஷன் இங்கு பார்த்த விஷயங்களை யாரிடமும் சொல்லக்கூடாது என்று எச்சரித்து அனுப்பி வைக்கிறார். இருப்பினும் ரித்துபூர்ணா நடந்த விஷயங்களை அவரின் மனைவியிடம் கூற அதன் விளைவாக இறந்து விடுகிறார். பின்பு அவரது மனைவியே இவ்விடத்தை தேடி கண்டுபிடித்து உள்ளே செல்வதற்கு படிகளை கட்டுகிறார். அவராலும் வெகு தூரம் செல்ல முடியாததால் பாதியிலேயே விட்டுவிட்டு சென்று விடுகிறார். மீண்டும் துவாபர யுகத்தில் பாண்டவர்கள் கைலாயம் செல்வதற்கு இவ்வழியை கண்டுபிடிக்கின்றனர். அதன் பிறகு கலியுகத்தில் ஆதிசங்கரர் இக்கோயிலை கண்டுபிடிக்கிறார். அன்றிலிருந்து இன்று வரை இக்கோயில் மக்கள் பார்வைக்கு திறந்து வைக்கப்பட்டுள்ளது. பூமியை விட பல கோடி வருடம் பழமையான இடத்திற்குள் நுழையப் போகிறீர்கள். அதனால் கவனம் தேவை என்ற பலகை வைக்கப்பட்டுள்ளது. மெய்ச்சிலிர்க்க வைக்கிறது. பாதாள லோகத்திற்குச் செல்லும் வழி மிகவும் குறுகலாக இருக்கும். உள்ளே இரும்பு சங்கிலிகள் இருக்கும். அதை பிடித்து கொண்டே இறங்க வேண்டும். இந்த வழியை பார்த்ததுமே பல பேர் பயந்து திரும்பி சென்று விடுகின்றனர். சிவபெருமான் யாரை அழைக்கிறாரோ அவர்களாலேயே உள்ளே செல்ல முடியும் என்று கூறுகிறார்கள். இக்குகைக்குள் உள்ள எல்லா வடிவங்களும் இயற்கையாகவே வடிவமைக்கப்பட்ட சுயம்பு வடிவங்களேயாகவும், உள்ளே சென்றதும் முதலில் காணக்கூடியது ஆதிசேஷனுடைய உருவமாகவும், இது பூமியை தலையால் தாங்கி பிடித்திருப்பது போல இருப்பது ஆச்சரியமாக உள்ளது. மேலும் பற்கள் முதல் பாம்பிற்கு இருக்கும் விஷப்பை கூட இந்த ஆதிசேஷனிடம் உள்ளது. உள்ளே செல்ல செல்ல பாம்பின் முதுகெலும்பு போன்ற அமைப்புகள் உள்ளன. அங்கே இருக்கும் மிகவும் குறுகிய குகையான சேஷாவதி குகையில் இச்சாதாரி நாகங்கள் வசிக்கின்றன என்று நம்பப்படுகிறது. இக்குகையில் இருக்கும் ஒவ்வொரு விஷயமும் கந்தபுராணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது என்பது மேலும் ஆச்சரியமான விஷயமாகும். மேலும் 1000 கால்களைக் கொண்ட இந்திரனின் ஐராவத யானையின் கால்களை தரிசிக்கலாம். காலபைரவரின் நாக்கின் பின்பகுதியில் இருக்கும் குகைக்கு பெயர் மோட்ச துவாரம் என்று அழைக்கப்படுகிறது. இங்கே